துபேக்கு பதிலாக ராகுல் ஆடி இருக்கணும் இன்னைக்கு கண்டிப்பா. KL ராகுலை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒன் டே சீரீஸ் தான் போயிருக்காரு. மொத்தமே இருக்கிறது 3 மேட்ச். அதுல 2 மேட்ச் சான்ஸ் கொடுத்துட்டு ஒரு மேட்ச் அவர் டிராப் பண்றதுல எதுக்காக கூப்பிட்டீங்க?
Sri Lanka Team ஒட்டுமொத்தமா வந்து India வந்து பேக் பண்ணிட்டாங்களா சார்?
100%. அதாவது இந்தியன் டீம் மேல இந்த லைக் ரேஷஸ்ன்னு சொல்லுவாங்க, உடம்புல வந்து அந்த சொறி இதெல்லாம் வந்ததுன்னா அது உடம்பு பூரா வரும். அந்த மாதிரி இந்தியன் டீம் மேல அப்படியே படர்ந்துட்டாங்கன்னு சொல்லணும்.
ஸோ இந்தியன் டீம் வந்து பேட்டிங்ல சொதப்புனாங்களா இல்ல பவுலிங்ல சொதப்புனாங்களா?
கிரிக்கெட்ல சொதப்பினாங்க. வேற என்ன இருக்கு?
Okay sir.
ஒண்ணுமே இல்லையே. நம்மளோட போலர்ஸோட அவங்களோட போலர்ஸை நீங்க கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா நம்மளது ஒண்ணுமே இல்லாம மாதிரி ஆகுது. ஒரே கிரவுண்டு, ஒரே விக்கெட்ல ஒருத்தர் ரொம்ப ஆர்டினரியா போலிங் போட்டிருக்காங்க, ஒருத்தர் எக்ஸலண்டா போலிங் போட்டிருக்காங்கன்னு வரும்போது அந்த ஆர்டினரியா போட்டவங்களை நம்ம பேசிதானே ஆகணும்.
3 மேட்ச் நடந்திருக்கு. 3 மேட்ச்ல 1 டை. அடுத்த மேட்ச் பாத்தீங்கன்னா 32 ரன்ல தோத்தோம். இப்போ வந்து 110 ரன்ல தோத்துருக்கோம். ஸோ டிஃபரன்ஸே பாத்தீங்கன்னா பெருசா இருக்கே சார்.
ஆமா, நீங்க வருத்தப்படக்கூடாது இல்ல, இந்தியன் டீம் கிட்ட இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லைன்னு நினைக்க கூடாது இல்ல. அதனால இம்ப்ரூவ் ஆயிட்டே வந்தாங்க.
Oh.
டைல இருந்து 32 ரன் டிபேட்டு, 32ல 100 சில்லற டிபேட்டுங்கிறது இம்ப்ரூவ்மெண்ட் தானே. அப்படிதான் எடுத்துக்கணும். அதாவது ஒரு தடவை நடந்தாதான் உங்களுக்கு அதிர்ஷ்டம், ஃப்ளூக்குன்னுலாம் சொல்லலாம். ரிப்பீட்டடா ஒரு விஷயத்த திருப்பி திருப்பி செஞ்சாங்கன்னா அது அழகா அவங்க திட்டம் போட்டு செய்யறாங்கன்னு அர்த்தம். நம்ம இந்தியன் டீம் வந்து திட்டம் போட்டு ஏமாந்தாங்க. அந்த பால்ல ஒண்ணுமே இல்லாத ஒரு பால், ஸ்ட்ரைட் பால் அப்படிதான் சொல்லணும். அந்த மாதிரி பாலுக்கு வந்து என்னமோ அதுல எக்ஸ்ட்ராடினரியா இருக்குங்கிற எண்ணத்துல ஆடுற மாதிரி ஸ்ரேயஸ் ஐயர் ஆகட்டும், Kohli ஆகட்டும், கில் ஆகட்டும், என்ன சொல்றதுன்னே தெரியல எனக்கு. நாவிசஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல சொல்றாங்க. ஒருவேளை ஐபிஎல் கிரிக்கெட் வந்து இந்தியன் கிரிக்கெட்டர்ஸ ரொம்ப பாதிச்சிருக்கோன்னு தான் தோணுது. அப்படிதான் சொல்லணும். எல்லாருமே ஜென்ரலாவே அப்படித்தான் பேசுறாங்க. இவங்க வந்து நின்னு விக்கெட்ல நிக்கிறாங்க, அடிக்கவும் போல, அவுட் ஆறாங்க, ரன்ஸும் இல்ல போர்டுல. பத்தட்டிக்கா இருந்தது பாக்குறதுக்கு. இந்த அக்ஷர் பட்டேல் அண்ட் வாஷியோட போலிங் வந்து ரொம்ப நல்லா பண்றாங்க. பட் விக்கெட் டேக்கிங் எபிலிட்டிங்கிறது அவங்களுக்கு ஒண்ணுமே இல்லை இந்த சீரீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தா. இது அவங்க மேல நம்ம ஒண்ணும் குறை சொல்ல முடியாது, அவங்க நல்லா தான் போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தப்பிக்க முடியாது. ஏன்னா இந்த சீரீஸ்ல இந்த இந்தியன் பிளேயர்ஸ் அப்ளை ஆகல, உள்ள போல, அவங்களோட மனசு அந்த மேட்சுக்குள்ளேயே போகல. அது என்ன காரணங்கிறதே தெரியாது.
Welcome to cricket only. நான் உங்கள் ஈஸ்வர். 1997க்கு அப்புறம் 27 வருஷம் கழிச்சு Sri Lanka நடக்கிற பைலாட்டரல் சீரீஸை வந்து Sri Lanka வந்து வின் பண்ணியிருக்காங்க இந்தியாவுக்கு அகைன்ஸ்டா. அதுக்கு இடையில பாத்தீங்கன்னா ஒரு 13 சீரீஸ் நடந்திருக்கு. அதுல வந்து 11 வந்து India ஜெயிச்சிருக்காங்க, 2 வந்து டிரா ஆயிருக்கு. ஸோ ஒரு 27 வருஷ கேப்புக்கு அப்புறம் Sri Lanka வந்து ஒரு பைலாட்டரல் சீரீஸை வந்து வின் பண்றாங்க. ஸோ இதை பத்தி நம்மகிட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் ரமேஷ் சார் நம்ம கூட இருக்காரு, அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நீங்க ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க டீம்ல சில சேஞ்சஸ்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நேற்றுக்கு சொல்லியிருந்தீங்க. ஸோ நீங்க சொன்னதை உங்களுக்கு கேட்டிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஹர்ஷதீப் சிங்கை வந்து எடுக்கல. அது மாதிரி Riyan Parag உள்ள கொண்டு வந்தாங்க. அவர் ஒரு 3 விக்கெட்டை எடுத்து கொடுத்தாரு. ஸோ Sri Lanka Team ஒட்டு மொத்தமா வந்து India வந்து பேக் பண்ணிட்டாங்களா சார்?
100%. அதாவது இந்தியன் டீம் மேல இந்த லைக் ரேஷஸ்ன்னு சொல்லுவாங்க, உடம்புல வந்து அந்த சொறி இதெல்லாம் வந்ததுன்னா அது உடம்பு பூரா வரும். அந்த மாதிரி இந்தியன் டீம் மேல அப்படியே படர்ந்துட்டாங்கன்னு சொல்லணும் ஸ்ரீலங்கன் கிரிக்கெட் டீம். ஆனா எக்ஸலண்ட் பர்ஃபார்மன்ஸ். சொல்லி சொல்லி திருப்பி திருப்பி, அதாவது ஒரு தடவை நடந்தால் தான் உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஃப்ளூக்குன்னுலாம் சொல்லலாம். ரிப்பீட்டடா ஒரு விஷயத்தை திருப்பி திருப்பி செஞ்சாங்கன்னா அது அழகா அவங்க திட்டம் போட்டு செய்யறாங்கன்னு அர்த்தம். நம்ம இந்தியன் டீமை வந்து திட்டம் போட்டு ஏமாந்தாங்க, அது அப்படிதான் சொல்லணும். Outplayed, Indian team is completely outplayed by Sri Lanka. ஒரே ஒரே சென்டென்ஸ்.
இதுல சொல்ல போனா Virat Kohli வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச் 24, அடுத்த மேட்ச் 14, இந்த மேட்ச் 20, ஃபுல்லா ஃபார்ம் அவுட்லயே இருந்திருக்காரு. T20லயும் அவர் மேல நிறைய கேள்விகள் வைக்கப்பட்டது. ஸோ இந்த சீரீஸ்ல அவரை பத்தி பெருசா யாருமே பேசல. பட் ஆனா இந்த சீரீஸ்ல ஒன் டவுன் அவருக்கு பிடிச்ச பிளேஸ்ல தான் அவரை இறக்கியும் விட்டாங்க. ஸோ அவருமே பெருசா சோபிக்கலையே சார்.
ஏன் விராட் Kohli யே அந்த ஏகாரம் போட்டு சொல்ல வேண்டிய அவசியம்லாம் இல்லை. ஏன்னா அவரும் ஒரு பிளேயர், அவ்வளவுதான். நீங்க எண்ட் ஆஃப் the டே நிறைய ஸ்கோர் பண்ணியிருக்கிற ஒரு பிளேயர், அவ்வளவுதான். மற்றபடி எல்லார்கிட்டையும் இருக்கிற வீக்னஸ் அவர்கிட்டயும் உண்டு. அந்த வீக்னஸை நம்ம எத்தனையோ தடவை பார்த்துருக்கோம். அதே மாதிரி அவர்கிட்ட இருந்த வீக்னஸை கண்டினியூஸா Sri lanka வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்கன்னு சொல்லணும். ஒண்ணுமே இல்லாத, அதாவது என்ன சொல்லலாம், ஒண்ணுமே இல்லைன்னு நான் சொல்ல வர்றது வந்து அந்த போலிங்ல ஒண்ணுமே இல்லைன்னு இல்லை, அந்த பால்ல ஒண்ணுமே இல்லாத ஒரு பால், ஸ்ட்ரைட் பால் அப்படிதான் சொல்லணும். அந்த மாதிரி பாலுக்கு வந்து அதுல பத்தி என்னமோ அதுல எக்ஸ்ட்ராடினரியா இருக்குங்கிற ஒரு எண்ணத்துல ஆடுற மாதிரி ஸ்ரேயஸ் ஐயர் ஆகட்டும், Kohli ஆகட்டும், இவங்க ஆடின விதங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா கில் ஆகட்டும், என்ன சொல்றதுன்னே தெரியல எனக்கு. ரொம்ப நாவிசஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல சொல்றாங்க, கத்துக்குட்டிங்கல்ல, அந்த கத்துக்குட்டிங்க மாதிரி பேட் பண்ணது வந்து ரிப்பீட்டடா ஒரு தடவை நடந்தா ஓகே நடந்துடுச்சு அந்த மாதிரின்னு சொல்லலாம். அட ரெண்டு தடவை நடந்தா கூட ஒரு சான்ஸ் கொடுக்கலாம். மூணு தடவை நடந்ததுன்னா it becomes a habit. அதனால இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி அவுட் ஆகிறது வந்து ஒரு ஹேபிட் ஆயிடுச்சுன்னு தோணுது. ஒருவேளை ஐபிஎல் கிரிக்கெட் வந்து இந்தியன் கிரிக்கெட்டர்ஸை ரொம்ப பாதிச்சிருக்கோன்னு தான் தோணுது. அப்படித்தான் சொல்லணும். எல்லாருமே ஜென்ரலாவே அப்படித்தான் பேசுறாங்க. ஏன்னா அந்த ஐபிஎல் கிரிக்கெட்டுன்னு ஒண்ணு வந்ததுக்கு அப்புறம் அதை அடிச்சு ஆடணும், அப்படிங்கிற மோடுல இருந்து கொஞ்சம் நின்று ஆடணுங்கிற மோடுக்கு இவங்க கன்வெர்ட்டே ஆகலை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. சரி, அடிச்சு ஆகணும் அந்த மோட்லயே இருந்தா கூட அட்லீஸ்ட் ஸ்கோராவது வரும். நீங்க அட்லீஸ்ட் ஒரு 200 ரன் ஆல் அவுட் ஆறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரியாவது வரும். இங்க ஸ்கோரும் வரல. இவங்க வந்து நின்று விக்கெட்ல நிக்கிறாங்க, அடிக்கவும் போல, அவுட் ஆறாங்க, ரன்ஸும் இல்ல போர்டுல. பத்தட்டிக்கா இருந்தது பாக்குறதுக்கு. நீங்க இது ஒரு பக்கம் எடுத்து பாத்தீங்கன்னா, இன்னொரு பக்கம் வந்து போலிங்கை வந்து நம்ம நிறைய பேசணும், லாஸ்ட் டைம் கூட பேசணும். இந்த அக்ஷர் பட்டேல் அண்ட் வாஷியோட போலிங் வந்து ரொம்ப நல்லா பண்றாங்க. பட் விக்கெட் டேக்கிங் எபிலிட்டிங்கிறது அவங்களுக்கு ஒண்ணுமே இல்லை இந்த சீரீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தா. இது அவங்க மேல நம்ம ஒண்ணும் குறை சொல்ல முடியாது, அவங்க நல்லா தான் போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தப்பிக்க முடியாது. ஏன்னா அப்படியே அவங்களோட கவுண்டர் பார்ட் எடுத்து பாத்தீங்கன்னா லெஸர் நோன் போலர்ஸ் அப்படிதான் சொல்லணும். 10 12 வருஷத்துக்கு அப்புறம் ஆட வர்றாரு அந்த இவரு, விக்கெட் 6 விக்கெட் 7 விக்கெட் எடுத்துன்னு போறாரு. ஸோ நீங்க அந்த மாதிரி நீங்க பார்க்கும்போது அவங்களோட பர்ஃபார்மன்ஸ், வெள்ளலேக போடுற போலிங்லாம் பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு.
Jeffrey Vandersay.
அவரு பெருசா ஒன்றும் கம்பசூத்திரம்லாம் ஒண்ணும் இல்லை, அவர் பண்றது கரெக்டா லைன் அண்ட் லெங்த் மெயின்டைன் பண்றாரு, விட்டு கொடுக்கல, உங்களை டை டவுன் பண்றாரு, நீங்க சக்கம் மாறீங்க. அந்த மாதிரி ஒரு போலிங். நீங்க நம்மளோட போலர்ஸோட அவங்களோட போலர்ஸை நீங்க கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா நம்மளது ஒண்ணுமே இல்லாம மாதிரி ஆகுது. ஒரே கிரவுண்டு, ஒரே விக்கெட்ல ஒருத்தர் ரொம்ப ஆர்டினரியா போலிங் போட்டிருக்காங்க, ஒருத்தர் எக்ஸலண்டா போலிங் போட்டிருக்காங்கன்னு வரும்போது அந்த ஆர்டினரியா போட்டவங்களை நம்ம பேசிதானே ஆகணும்.
கண்டிப்பா. இப்போ இந்தியன் டீம் வந்து பேட்டிங்ல சொதப்புனாங்களா இல்ல பவுலிங்ல சொதப்புனாங்களா?
கிரிக்கெட்ல சொதப்பினாங்க
மொத்தமா.
மொத்தமா. வேற என்ன இருக்கு?
Okay sir.
ஒண்ணுமே இல்லையே. நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு மேட்ச்லயும் சரி 6 விக்கெட் விட்டதுக்கு அப்புறம் அவங்க வந்து ரன்ஸ் கொடுத்தாங்க. ஒரு ஃபர்ஸ்ட் மேட்ச்ல வல்லலேக வந்து கம்ப்ளீட்லி அவுட் ஆஃப் ஷார்ட்ஸா இருந்தாரு அவர். அந்த மாதிரி இருக்கும்போது அவரை பின் பண்ணாம அவர் 50 அடிக்க விட்டாங்க. அந்த மாதிரி நீங்க ஒவ்வொரு ஏரியாலையும் எடுத்து பாத்தீங்கன்னா நம்ம கையில எடுத்து கீழே போடுற மாதிரி தான் அவங்க இந்தியன் டீம் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை நல்லா Sri Lanka யூட்டிலைஸ் பண்ணாங்க, கேபிட்டலைஸ் பண்ணாங்க. சரி, உங்களுக்கு சில சமயம் தான் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்க ரெண்டு கையால வாங்கணும். அது அந்த மாதிரி பார்த்தா இந்தியன் டீம் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி எக்கச்சக்கமான சந்தர்ப்பங்கள் கொடுத்தாங்க Sri lanka க்கு. ஒரு சந்தர்ப்பத்தை கூட Sri Lanka மிஸ் பண்ணல, ரெண்டு கையும் கொண்டு வாங்கினாங்க. நல்ல எக்ஸலண்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க, சீரீஸ் ஜெயிச்சாங்க. Full credit to Sri Lanka.
அதான் சார், இப்ப 3 மேட்ச் நடந்திருக்கு. 3 மேட்ச்ல 1 டை. அடுத்த மேட்ச் பாத்தீங்கன்னா 32 ரன்ல தோத்தோம். இப்ப வந்து 110 ரன்ல தோத்துருக்கோம். சோ டிஃபரன்ஸே பாத்தீங்கன்னா பெருசா இருக்கே சார்.
ஆமா, நீங்க வருத்தப்படக்கூடாது இல்ல, இந்தியன் டீம் கிட்ட இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லைன்னு நினைக்க கூடாது இல்ல. அதனால இம்ப்ரூவ் ஆயிட்டே வந்தாங்க.
ஓ!
டைல இருந்து 32 ரன் போயிட்டு 32ல 100 சில்லற போயிட்டுங்கிறது இம்ப்ரூவ்மெண்ட் தானே, அப்படிதான் எடுத்துக்கணும்.
Okay sir. இது இந்தியன் டீமை பத்தி பேசும்போது ஸ்ரீலங்கன் யூனிட் வந்து எதுல பெஸ்டா பண்ணாங்க? பெர்னாண்டோ வந்து 96 அடிச்சாரு. அவரும் இதே பிட்ச்ல தான் அவரும் விளையாடினாரு. சோ அவருக்கு மட்டும் எப்படி எவ்வளவு ரன் கன்சிடர் பண்ண முடிஞ்சது அவரால?
பிச்சில் எல்லாம் ஒண்ணும் இல்ல ஈஸ்வர். பிச்சில் வந்து இந்த மாதிரி பிச்சர்ஸ் எல்லாம் இந்த இந்தியன் டீம், இந்த இந்தியன் டீம்ல இருக்கிற பிளேயர்ஸ் எல்லாம் எக்கச்சக்கமா ஆடி இருக்காங்க. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு. இந்த சீரீஸ்ல இந்த இந்தியன் பிளேயர்ஸ் அப்ளை ஆகல, உள்ள போல, அவங்களோட மனசு அந்த மேட்சுக்குள்ளேயே போகல. அது என்ன காரணங்கிறதே தெரியாது. அது வந்து ட்ரெஸ்ஸிங் ரூம்ல விஷயமா, அதை மீறின விதா விஷயமா, இல்ல அவங்களுக்கு ஓவர் கிரிக்கெட்டா, டூ மச் ஆஃப் கிரிக்கெட்டா, அது எந்த பிளாக்ல அவங்க போய் சிக்கியிருக்காங்க, அந்த பிளாக்ல இருந்து ஏன் அவங்க வரலங்கிறது நீங்களும் நானும் பேச வேண்டிய விஷயம் இல்லை. ட்ரெஸ் அந்த மேனேஜ்மெண்ட் பேச வேண்டிய விஷயம். அது பேசட்டும், பேசிட்டு பேசிட்டு வரட்டும், எப்படி வராங்கிறத பார்க்கலாம்.
ஸோ Gambhirக்கு இது எந்த அளவுக்கு இது வருத்தமா இருக்கும் சார், இந்த சீரீஸை லாஸ் பண்ணது?
Gambhirக்கு ஒன்றும் பெரிய வருத்தம்லாம் நம்ம ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அவருக்கு ஒன்றும் இது பெரிய ஒரு இம்பாக்ட்லாம் இருக்காது. இது வந்து உள்ள வந்தாரு, 2 சீரீஸ் ஆடி இருக்காங்க, 2ல 1 ஜெயிச்சு ஒரு சீரீஸ் ஜெயிச்சிருக்காரு, ஒரு சீரீஸ் தோத்துருக்காரு Sri lanka லயே, அவ்வளவுதான். அவரை பொறுத்த வரைக்கும் ஒன் நாள் அப்படிதான் போறாரு அவரு. அவரை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையிலையும் சரி, ஒரு கோச்சுங்கிற முறையிலையும் சரி, ஒரு சந்தோஷம் அவருக்கு இருக்கும். என்னன்னா, அவரால் சில பிளேயர்ஸ் எக்ஸ்போஸ் செய்யப்பட்டார்கள். அவருக்கு வந்து சில பேர் மேல அவங்க வெளிச்சம் போட்டு காமிச்சிட்டாரு. இவங்க இவ்வளவு பண்ணக்கூடியவங்கிறதையும் காமிச்சிட்டாரு, இவங்க இவ்வளவுதான் அப்படிங்கிறதையும் காமிச்சிட்டாரு. அதுதான் அவர் எதிர்பார்த்தது. அது பண்ணணுங்கிறதுனால தான் இந்த மாதிரி ஒரு டீம் செலக்ட் பண்ணிட்டு போயிருக்காருன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி டீம் செலக்ட் பண்ணி போயிட்டு அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் சான்ஸ் கொடுத்து அவங்கள வந்து அவங்களுடைய அவங்க அவ்வளவுதான், நீங்களாம் அவரை பத்தி இவ்வளவு பேசுறீங்களா, அவர் இல்ல அவ்வளவு இல்ல அப்படின்னு சில பேரை காமிச்சிருக்காரு. சில பேரை வந்து பாருங்க இவங்கெல்லாம் மேல வர வேண்டிய ஒரு ஆளுங்க அப்படிங்கிறதையும் நிரூபிச்சிருக்காரு.
அண்ட் then KL ராகுல வந்து
Gambhirக்கு ஒன்றும் எந்த இழப்பும் கிடையாது.
ஓகே சார், KL ராகுல வந்து இந்த மேட்ச் விளையாட வைக்கலாம், அவரை டிராப் பண்றது வந்து அனாவசியம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா இந்த மேட்ச்ல அவரை டிராப் பண்ணியிருந்தாங்க. அவரை விளையாட வச்சிருக்கலாமா இல்ல சார் இந்த மேட்ச்ல?
கண்டிப்பா விளையாட வச்சிருக்கணும் அவரை. ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, Dubeக்கு பதிலாக ராகுல் ஆடி இருக்கணும் இன்னைக்கு கண்டிப்பா. எதுக்காக சொல்றேன்னா, இப்ப Dubeயை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து ஒரு 5 மேட்ச் இன்க்ளூடிங் T20 எடுத்து பாத்தீங்கன்னா, Sri lankaல போய் இறங்கினதுல இருந்து 6 மேட்சும் சான்ஸ் கொடுத்துட்டீங்க. இந்த மேட்சுக்கு முன்னாடி வரைக்கும் 5 மேட்ச் அவருக்கு சான்ஸ் கொடுத்துருக்கீங்க. போதுமே, ஒரு 6வது மேட்ச் உட்கார வைக்கிறதுல என்ன ஆயிட போகுது? அந்த மாதிரி உட்கார வச்சிருக்கலாம். KL Rahulஐ பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒன் டே சீரீஸ் தான் போயிருக்காரு. மொத்தமே இருக்கிறது 3 மேட்ச். அதுல 2 மேட்ச் சான்ஸ் கொடுத்துட்டு ஒரு மேட்ச் அவர் டிராப் பண்றதுல எதுக்காக கூப்பிட்டீங்க? அர்த்தம் என்ன இருக்கு அதுல? அவர் கீப் பண்ணுங்கிறத நான் சொல்லல. அவர் அவுட்ஃபீல்டு கூட பண்ணிருக்கலாம். அவர் பந்தை கீப் பண்ண விட்டுட்டு அவர் கூட ஒரு அவுட்ஃபீல்டரா கூட இருந்திருக்கலாம். பட் இந்த மேட்ச் டெஃபினட்டா KL ஆடி இருக்கணும், அதுல சந்தேகமே கிடையாது. Dube இடத்துக்கு KL கண்டிப்பா ஆடி இருக்கணும். Dube அவங்க ப்ராபப்ளி அவங்க ரீடைன் பண்ணதுக்கு காரணம் மேபி அந்த 4 ஓவர் போட்டார் பாத்தீங்களா நியூ பால்ல, அதுக்காக தான் அவரை ரீடைன் பண்ணிருக்காங்க. நீங்க அந்த மாதிரி ஒரு காரணத்துக்காக ரீடைன் பண்ண வேண்டிய அவசியம் இந்த விக்கெட்ல இல்ல. அது ஏன் அந்த மாதிரி அந்த முடிவுக்கு எடுத்தாங்க, முடிவுக்கு வந்தாங்கிறது தெரியல. இனி இன்ஃபேக்ட் பாத்தீங்கன்னா நீங்க வாஷிங்டன் சுந்தரே வந்து நம்பர் 9 ஆடுறாரு.
கரெக்ட்.
ஸோ 7 டவுன் வந்து ஆடுறாரு. நம்பர் 9 வரைக்கும் உங்களுக்கு பேட்டிங் வச்சுருந்து ஒண்ணுமே பண்ண முடியாம போயிருக்குன்னா பாத்துக்கோங்க. மிடில் ஆர்டர் கொலாப்ஸ், பயங்கரமான கொலாப்ஸ் மிடில் ஆர்டர். அந்த மாதிரி இடத்துல மேபி இப்போ வந்து ஒரு ஹன்ஸ் பின்னாடி உட்காந்து மேட்ச் எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் உட்காந்து யோசிச்சு பார்க்கும்போது மேபி ராகுல் மாதிரி ஒரு ஆள் இருந்தா இன்னும் கொஞ்சம் நின்று இருப்பாங்களோ, கொஞ்சம் கிரைண்ட் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு தோணுது. பாஸ்ட் is past, நடந்துச்சு.
And then Rishabh Pant வந்து ஒரு 2 இயர்ஸ் அந்த ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறமா வந்து இப்பதான் ஓடிஐல விளையாடுறாரு. அவர் வந்து 2 ஃபர்ஸ்ட் ஃபேஸ் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே 4 அடிச்சாரு. அதுக்கப்புறம் தேவையில்லாம ஏறி வந்து அந்த ஸ்டம்பிங் ஆனது தேவையில்லையோ சார்?
அது அவரோட கேம் சார். அதெல்லாம் வந்து நம்ம எதுவுமே, அதாவது அடிச்சுட்டு அவுட் ஆனா இந்த மாதிரி அடிக்க போகணுமா அப்படின்னு கேட்போம். நின்ன இடத்துலயே அவுட் ஆயிட்டா இந்த மாதிரி நம்ம போய் ஏறி ஆட வேண்டியது தானே, எதுக்கு நின்ன இடத்துல இருந்து ஆடுறாங்க அப்படின்னு கேட்போம். இதுக்கெல்லாம் பதிலே கிடையாது. இதுக்கெல்லாம் பதிலே கிடையாது. ஸோ நீங்க பாத்தீங்கன்னா அவங்களோட அப்ரோச்சுங்கிறது நீங்க வந்து பெருசா டிபேட் பண்றதுலாம் அர்த்தம் இல்லை. இவங்களாம் இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸ், அவங்களுக்கு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஆடி இருக்கணும். எதுக்காக KL Rahul ஐ நான் சொல்றேன் அப்படின்னா, கொஞ்சம் அந்த நின்று கிரைண்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆளு அது அவர் இருந்திருக்கலாம்னு எனக்கு அதனால சொல்றேன். பந்தை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து அந்த மாதிரி டெஸ்ட் கிரிக்கெட்லயே அவர் ஒன் டே கிரிக்கெட்டையும் T20 கிரிக்கெட்டையும் ஆடுற ஆளு, சேவாக் மாதிரி. அந்த மாதிரி ஆடி ஒரு கண்மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள ஒரு செஞ்சுரி அடிச்சுட்டு போற ஆளு. அவரோட கேம் அதுதான். நீங்க அவர்கிட்ட இதுக்கு மேல நீங்க வந்து அவர் நின்று தள்ளி தள்ளி ஆடணும்லாம் நீங்க ரிஷப் பந்து கிட்ட எல்லாம் எதிர்பார்க்க முடியாது. அந்த மாதிரி ஆடக்கூடியவன்லாம் ஒண்ணுமே பண்ணல, அப்புறம் இவரை பத்தி என்ன பேச?
அண்ட் then Riyan Parag அவரை வந்து கண்டிப்பா பிளேயிங் 11ல விளையாட வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அவரை எடுத்துட்டு வந்தாங்க. ஒரு 3 விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க sir?
Excellent, very happy, I am very happy about it. எனக்கு வந்து Riyan Parag வந்து அவர் சக்சஸ் ஆகும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். ஏன்னா நான் வந்து அவர்கிட்ட ஒரு பெரிய பிளேயரை நான் எதிர்பார்க்கிறேன் அவர் மூலமா. ஸோ அவர் வந்து போலிங்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா பண்ணார், ரொம்ப டீசெண்டா போட்டாரு. இன்ஃபேக்ட் அந்த மாதிரி ஒரு பார்ட் டைம் போலர்கிட்ட இவ்வளோ உங்களுக்கு ஒரு ஒரு என்ன சொல்லலாம், கான்சென்ட்ரேட்டடா ஒரு ஃபோக்கஸ்டா ஒரு போலிங் நீங்க வந்து எதிர்பார்க்கறது ரொம்ப கஷ்டம். அவர் அந்த அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தன்கிட்ட கொடுத்த பொறுப்பை நல்லா செய்யணுங்கிற எண்ணத்தோட நல்லா பண்ணாரு. பேட்டிங்ல கூட எனக்கு என்னமோ அவரும் துபேயும் நிற்கும் போது கொஞ்சம் ஓகே இவங்க உலகத்துக்கு ப்ரூவ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை இருந்தது அவர் ஆடின ஸ்டைலை பார்த்தா. பட் அவுட் ஆனது ரொம்ப பேத்தட்டிக்கா ஆனாருங்க. அதாவது ஒரு லெக் ஸ்பின்னரோட டாப் ஸ்பின் ஒண்ணுமே ரீடே பண்ணல. அவர் லெக் ஸ்பின் ஆகுதுன்னு நினைச்சிட்டு லெத்தாஜிக்கா பால் அவாய்ட் பண்ணாரு, அவுட் சைட் ஆப்ஷன் வெளியே போகுதுன்னு நினைச்சிட்டு ஸ்ட்ரெயிட்டா அந்த பால் எப்படி போல்ட் ஆகுதுங்கிறத அழகா அவரே பார்த்தாரு.
ஸோ ஒரு ஜெயசூர்யா வந்து இன்டம் கோச்சா வந்திருக்காரு. வந்து ஒரு சீரீஸையும் வின் பண்ணி கொடுத்திருக்காரு. இது அந்த டீமுக்கு எவ்வளவு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும்?
கண்டிப்பா உத்வேகத்தை கொடுக்கும். பெரிய என்ன ஹிமாலயன் அச்சீவ்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி ஒரு சாலிட் இந்தியன் டீம் கிட்ட சீரியஸ் வின் பண்ணி கையில கொடுத்துருக்காரு. வேற என்ன வேணும்னு நினைக்கிறீங்க நீங்க? Excellent. 3 cheers to Jayasuriya. ஒன்றும் absolutely full credit to him.
அது மாதிரி துனித் வலாலகே அவரை நீங்க ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க, இவரும் ஒரு குட்டி ஜெயசூர்யா மாதிரியே வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி. ஃபர்ஸ்ட் மேட்ச் பாத்தீங்கன்னா 3 விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. இந்த மேட்ச் அவரால் பேட்டிங்ல பெருசா கான்ட்ரிபியூட் பண்ண முடியலனாலும் பவுலிங்ல வந்து டாப் விக்கெட்ஸ் எல்லாமே அவர் தான் எடுத்து கொடுத்தாரு. 4 விக்கெட் எடுத்தாரு. ஸோ இவரோட கான்ட்ரிபியூஷன் இன்னுமே ஸ்ரீலங்கன் டீமுக்கு எப்படி இருக்கும்?
பிரமாதமா இருக்கும். நான் நேற்றே அந்த போன இன்டர்வியூலேயே கூட சொன்னேன், அவர்கிட்ட பெரிய விஷயங்கள் நம்ம எதிர்பார்க்கலாம். அவர் வந்து ஸ்ரீலங்கன் கிரிக்கெட் வந்து அவரை பொத்தி பொத்தி வளர்க்க வேண்டிய ஒரு சொத்து. அவரை வந்து கைவிட்டுறக்கூடாது. அவர் தேவையில்லாத விஷயங்கள்லாம் போய் சிக்காம, அந்த மாதிரி கான்ட்ரவர்சியில எல்லாம் மாட்டாம, கொஞ்சம் அந்த ஒரு என்ன சொல்லலாம், ஒரு ஹெட் வெயிட் எல்லாம் வராம, அந்த ஒரு சச்சின் டெண்டுல்கர் மாதிரி கால் தரையில இருக்க மாதிரியான ஒரு விஷயத்தை அவருக்கு ஊட்டி வளர்த்து அந்த மாதிரி கொண்டு வந்தா மிகப்பெரிய ஒரு கிரிக்கெட்டா வர்றதுக்கு எல்லா விதமான பாசிபிலிட்டியும் அவர்கிட்ட தெரியுது.
அண்ட் then 27 வருஷம் கழிச்சு ஸ்ரீலங்கன் பைலாட்டரல் சீரீஸை வின் பண்ணி கொடுத்த கேப்டன் Asalanka, அவரோட கேப்டன்சி ஓவராலா இந்த ஓடிஐல எப்படி இருந்தது சார்?
ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. நான் நேற்றுக்கு சொன்ன மாதிரி அவர்கிட்ட அவருடைய ஸ்ட்ரென்த் என்னங்கிறது தெரிய வேணும், தெரிஞ்சுக்காம தெரியாம வேணா இருக்கலாம். அவருடைய வீக்னஸ் என்னங்கிறது அவருக்கு ரொம்ப அழகா தெரிஞ்சு ஆக்ட் பண்ணாரு, பர்ஃபெக்டா பண்ணாரு. என்னென்ன எந்தெந்த நேரத்துல எப்படி எப்படி பண்ணணுமோ அதை அதை அந்தந்த நேரத்துல அப்படி அப்படி எக்ஸிக்யூட் பண்ணாரு. Well done, very good, very well done. நீங்க ரிசல்ட் கொடுத்துட்டாரு அவருக்கு. அப்புறம் அதுக்கப்புறம் அவர்கிட்ட என்ன சர்டிபிகேட் கேக்குது? அவர் 90 Mark எடுத்து பாஸ் பண்ணிட்டாரு.
Correct.
நீங்க சர்டிபிகேட் பிஏ அவருக்கு கிராஜுவேஷன் சொன்னா சொல்லுங்க, சொல்லாட்டா போங்க. ரிசல்ட் வந்துடுச்சு இல்ல.
Okay sir, இவ்வளோ நேரம் வந்து இந்த சீரீஸை பத்தி டீப்பா அனலைஸ் கொடுத்தீங்க. ஸோ இதெல்லாம் இந்தியன் டீம் எந்த அளவுக்கு பாசிட்டிவா எடுத்துட்டு நெக்ஸ்ட் மேட்ச்லலாம் எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன், இந்த சீரீஸ் முடிஞ்சிடுச்சு.
சொல்லுங்க.
நம்மளுடைய Cricket Only நேயர்களுக்காக சொல்றேன். கிரிக்கெட் ஒன்லியில வந்து இந்த மாதிரி கிரிக்கெட் இன்டர்வியூ எல்லாம் எடுக்கிறதுங்கிறது நம்மளோட அந்த கிரிக்கெட்ல டச் இருக்கணுங்கிறதுனால அந்த ஆங்கரும் சரி, வந்து பேசுற இன்டர்வியூ கொடுக்குறவங்களும் சரி, அவங்க அவங்களோட ஒப்பீனியனை வென்டிலேட் பண்றாங்க. இதுல வந்து விருப்பு வெறுப்புலாம் எதுவுமே கிடையாது. இதுக்கு கன்ஸ்ட்ரக்டிவா நீங்க உங்க ஃபீட்பேக் எல்லாம் கொடுங்க. தயவு செஞ்சு திட்டாதீங்க. ஏன்னா கிரிக்கெட் ஒன்லிங்கிறது ஒரு தரமிக்க ஒரு சேனல். இதுல வந்து திட்டாதீங்க, அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. எதுவா இருந்தாலும் ஒப்பீனியன், உங்க ஒப்பீனியன் தாராளமா கொடுங்க. எப்படி என் ஒப்பீனியனை ஸ்கிரீனுக்கு முன்னாடி நான் கொடுக்குறேனோ அதே மாதிரி உங்க ஒப்பீனியன் நீங்க ஸ்கிரீனுக்கு பின்னாடி நீங்க கொடுக்குறீங்க. கமெண்ட் பாக்ஸ்ல அழகா கொடுங்க, எல்லாத்தையும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க. நாங்கெல்லாம் உங்க ஆளுங்க தான் அப்படி நினைச்சிட்டு ட்ரீட் பண்ணுங்க. Thank you so much.
Thank you sir, thank you sir. இவ்வளவு நேரம் ரொம்ப அழகா பேசினீங்க. இது எல்லாருக்குமே போய் சென்றடையும்னு நினைக்கிறேன். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி ஈஸ்வர்.